என் வீட்ல நானும் எங்க அண்ணன் மட்டும்தான். அப்பா மதுரையில் புடவை வியாபாரம் செய்கிறார். வாரத்திற்கு ஒரு முறை வருவார். அப்பா வரும் நாட்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா ஊரில் இல்லாத நாட்கள் எங்க அம்மாவுடன் தான் சித்தி படுத்து உறங்குவார்கள். அப்பா வந்தவுடன் அம்மா அப்பாவுடன் ரூமில் படுத்துக் கொள்வார்கள். நானும் சித்தியும் ஹாலில் படுத்துக் கொள்வோம். என் அண்ணன் யாரிடமும் பேச மாட்டான். அவன் உண்டு, அவன் படிப்பு என்று இருந்து விடுவான். காலேஜ் முதல் வருடம் படிக்கிறான். அவன் இரவு படித்துவிட்டு தனி ரூமில் படுத்துக் கொள்வான். நான் பிளஸ் ஒன் படிக்கிறேன். அப்பா வராத நாட்களில் நான் ஹாலில் டிவியில் மாங்காய் எப்படி அடிப்பது என்று பார்ப்பேன். பெரிய மாங்காய் தெரிந்தால் அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று நினைத்து ஆசைப்படுவேன். பின்பு மாங்காய் சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் என் தம்பியை எழுப்பி அவனுக்கு வேலை கொடுப்பேன். என் தம்பி வேலை முடிந்தவுடன் தூங்குவதை வழக்கமாக்கியிருந்தேன். அப்பா வரும் நாளில் சித்தி தூங்கும்போது சித்திக்கு தெரியாமல் மாங்காயை பார்ப்பேன். பிறகு என் தம்பிக்கு வேலை கொடுத்து தூங்குவேன். அன்று வெள்ளிக்கிழமை அப்பா இரவு எட்டு மணிக்கு வந்தார்கள். வீட்டில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். பின் அனைவரும் மொட்டை மாடிக்கு சென்று கதை பேசிக் கொண்டிருந்தோம். அப்பா அருகில் அம்மா உட்கார்ந்திருந்தார்கள். நானும் அண்ணனும் சித்தி அருகில் இருந்தோம். அப்பா போன வாரம் வியாபாரத்தில் நடந்தவைகளை சொல்லி கதை பேசிக் கொண்டிருந்தார். நாங்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தோம். நான் சித்தியுடன் பெரிய பெரிய மாங்காய் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பா, சரி, நேரமாகிவிட்டது, தூங்க போவோம் என்றார். அப்பா அம்மாவை கீழே கூட்டி போயிட்டார். அண்ணனும் நானும் கீழே போகிறேன், நாளை படிக்கணும் என்று கீழே போய்விட்டான். நான் சித்தியிடம், என்ன சித்தி, தூக்கம் வரலையா என்றேன். இல்லடா, மதியம் நல்லா தூங்கிவிட்டேன். கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு வரேன், நீ போய் படி என்றாள். இல்ல சித்தி, எல்லாம் படிச்சாச்சு, தலைவலிக்குது, கொஞ்ச நேரம் நானும் இருந்துட்டு போறேன் என்றேன். ஏண்டா தலைவலிக்குதா? நான் தலைவலி தைலம் தேய்த்து விடுகிறேன் என்றாள். வேண்டாம் சித்தி, கொஞ்ச நேரத்தில் சரியாகிவிடும் என்றேன். தேய் வாடா, ரொம்ப பிகு பண்ணாதே, வந்து மடியில் படு, தைலம் தேய்த்து விடுகிறேன் என்றாள். எனக்கு வேண்டாம் சித்தி என்று பிகு பண்ணுவது போல நடித்தேன். வாடா என்று கையை பிடித்து சித்தி மடியில் தலை வைத்தேன். அண்ணாந்து பார்த்தேன். வானத்தில் இரண்டு புறாக்கள் பறந்து கொண்டிருந்தன.
நான் அந்த புறாக்கள் எவ்வளவு அழகாக பறக்கிறது என்று சித்தியுடன் கூறினேன். ரொம்ப நாளாகவே கூண்டில் அடைப்பட்டு கிடந்த புறாக்கள் என்று கூறினாள் சித்தியம். அந்த புறாக்கள் நன்றாக பறக்கிறது என்று சொன்னாள் சித்தி. ஒரு கையால் என் தலைமுடியை வருடி நெற்றியை அமுக்கிவிட்டால், தைலம் தேய்த்துவிட்டால் எனக்கு தலைவலி சற்று குறைந்த மாதிரி இருந்தது. நாங்கள் திருவண்ணாமலையில் இருந்தபோது வீட்டின் பின்பக்கம் ஒரு வாடை வீசும் பூந்தோட்டம் இருந்தது. என் அப்பாவின் முத்து சகோதரி மூக்குப்பட்டு அணிய மாட்டாள். ஆனால் பார்வையில் ஒரு ஆழம் இருந்தது. அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் ஒரே வீட்டு வளாகத்தில் தங்கியிருந்தோம். வீட்டின் முன்பக்கம் குடும்பத்தோடு, வீட்டின் பின்பக்கம் நம்மை கவர்ந்த மனங்களை வைத்திருந்தது. அவளது பெயர் பத்மா சித்தி. அவள் அடிக்கடி சுடு தண்ணீர் பானை அடுப்பில் வைத்து என் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்வாள். தண்ணீர் பானையில் ஊற்று செல்லம் என்று கேட்பாள். அந்த செல்லம் என்ற வார்த்தையை நான் ஒரு நாள் கூட என் அம்மாவிடம் கேட்டதே இல்லை. அதில் ஒரு பாசமும் ஒரு மெல்லிய இயக்கமும் கூட இருந்தது. சின்ன வயதில் யாருக்கும் உணர்வுகள் சரியாக தெரியாது. ஆனால் என்னை சுற்றியிருந்த பெண்களில் பத்மா சித்தியின் மீது எனக்குள்ளே ஏதோ வித்தியாசமான பாசம் வளர்ந்தது. அவள் சில நாட்களில் யாரிடமும் பேச மாட்டாள். வாயை மூடி ஒரு பழைய கவிதை நூலை எடுத்து படிப்பாள். சில நேரங்களில் அவளது விழிகள் எதையோ தேடுவது போல இருந்தது. நீயா கவனிக்கிறே? சிவப்பான பூக்கள் எல்லாம் தான் காய்ந்து விழுது. வெண்மையானவைதான் நீண்ட நாள் நிலைக்கும். ஹூ. அது என்ன அர்த்தம் சித்தி? அர்த்தம் தெரியாமலே சில உண்மைகள் நம்மை தொட்டுவிடும் மைனாஹூட். அவள் சொல்லும்போது என் கை அவளது விரல்களை தவிர்க்க முடியாமல் போயிற்று. பனித்துளி நிஜங்கள். மழைக்காலம் தன்னுடைய விரல்களை சன்னல்களில் ஒட்டிக் கொண்டிருந்தது. அந்த வீட்டில் அந்த நாட்களில் எல்லாம் மெதுவாக நடந்தது. காபி குடிப்பதற்கே நாங்கள் ஒரு நிமிடமும் பார்வை தவிர்த்ததில்லை. அன்று மாலை மேகங்கள் மலர் சூடு போல நசுங்கி கிடந்தது. சித்தி அப்போது பழைய பச்சை சேலையை கட்டிக்கொண்டு வீட்டின் பின்புறத்தில் உட்கார்ந்திருந்தாள். தன் கைரேகைகள் தெரியும் அளவுக்கு அவள் விரல்கள் சிவந்திருந்தன. அவளது கைகளில் வாடிய பூக்களை மெல்ல கோர்த்தாள். அதுபோலத்தான் அவளது நினைவுகளும் சிலருடன் கோர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவளால் அவற்றை சொல்வதற்கும் முடியவில்லை, மறைப்பதற்கும் முடியவில்லை. சி.
சித்தி, உனக்கு யாராவது கவிதை எழுதியிருக்கிறாரா என்று கேட்டேன். அவள் மெதுவாக என்னை பார்த்தாள். சற்று நெளிந்து, மழையில் எங்கோ காணப்பட்ட அந்த ஒரே ஒரு மின்னல் போல ஒரு பார்வை. உனக்கென்ன மைனா, சின்ன வயசிலே இப்படி கேட்கிறே என்றாள். ஆனால் குரலில் சீறி இல்லை, அதில் ஒரு ஒப்புக்கொள்ளும் அலுப்பு இருந்தது. அதெல்லாம் யாரும் கேட்கவே மாட்டார்கள். என் வயசுக்கு வந்ததும் கவிதை வரிகள் மாயமாகிடும். ஒரே ஒளி மட்டும் இருக்கும், அடுப்பு மேலே சத்தம், பிள்ளைகள் அழும் சத்தம், கணவர் தூங்கும் சத்தம். நான் புரியாமல் பார்த்தேன். அவள் முகம் சிறு புன்னகையுடன் என்னை பார்த்தது. ஆனா, நீ கேட்கிறதே, அதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு ஜூட். அவள் என் தலையை அழுத்தமாக கையை வைத்து தடவினாள். அந்த தடவலுக்கு எதிர்ப்பில்லை, அதில் ஒரு வாஞ்சை இல்லை. ஆனாலும் நெஞ்சுக்குள் ஒரு பனித்துளி போல படர்ந்தது. சிறிது நேரம் நாங்கள் பேசாமல் இருந்தோம். பின்புற வாசலில் இருந்து பசியான வாசனை அகலில் என்னை கொதிக்கிறது போல சத்தம் யூர். அவள் மெதுவாக எழுந்து உள்ளே போனாள். மூச்சு விட்டேன். ஏனென்றால் அவள் அருகில் இருந்தபோது என் உள்ளம் சற்று அதிகமாக சுழன்றது. அது அன்பு அல்ல, அதுவே காதலா என தெரியவில்லை. ஆனால் அவள் என் பெயரை சொல்வது மட்டும் என் உடலில் முழுக்க எங்கேயோ ஒலிக்கிறது. அந்த இரவு சித்தி வீட்டு அகலின் அருகே நானும் அவளும் கைப்பிடித்து நடந்ததோ இல்லையோ எனக்கு நினைவுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் என் கனவில் அவளது விரல்கள் என் கை பக்கத்தில் நான் எழுப்பாத மனத்தில் மெதுவாக நடந்தது.